அடுத்தது சனி யோகி. இவர் யோகி ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கீழே வேலைக்கு செய்கிறவன் அபாரமாக சொல்லி சொல்லாமல் சாமி என்ன செய்யறேங்க ஐயா அப்படிம்பா, உடனே செஞ்சு கொடுப்பான். துப்புரவு தொழிலாளர் மாதிரி இருக்கிறவங்க கூட பெரிய அளவுக்கு அட்டாச்மெண்ட் ஆகும். ஒரு பெரிய கூட்டமே உங்களுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அவ்வளோ தொழிலாளர் உங்களுக்கு கீழே வந்து ஒத்து போவான், உங்கள் கருத்து ஒத்து போவான். நீங்கள் முதலாளியாகவே நின்னாலும் அவன் உங்கள் கருத்தில் ஒத்து போவான். ஆயுள் பலம் நல்ல விதமாக இருக்கும். உழைப்பு, கடுமையான உழைப்புக்கு மனசும் உடம்பும் ஒத்து வரும். மிகப்பெரிய துயரங்களை கூட தாங்கிக்கூடிய சக்தி அவர் கொடுப்பார். எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை கொடுப்பார். எந்த விஷயத்துலையும் எந்த இதுலேயும் ஈடுபடக்கூடிய செயல்களில் போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டங்கள் முழுக்கவே வெற்றி வெற்றியாக கொடுக்கறதுக்கு எல்லா விதத்துலேயும் லாபங்களை கொடுப்பார். எல்லா விதத்துலேயும் ஒரு அழுகக்கூடிய பொருட்கள், வியாபாரம், போக்குவரத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துருவார். நித்தியப்படி வந்து நீங்கள் உணவுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனையோ சா வராமல் பார்த்துக்குவார். அதுக்கு அடுத்தது ஊனமுற்றவர்கள் போக்குவரத்து இவங்க மாதிரி இருக்கிறவங்க மேலே ஒரு பெரிய கருணை உங்கள் மனசில் தோன்றும். அடுத்தது வந்து சேரி மாதிரி இருக்கக்கூடியவங்க ஏழைகள் மேலே ஒரு கருணை தோன்றும். இவங்களையெல்லாம் ஆதரிக்கணும்னு தோணும். அதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு விஷயம் வரும், மனசு போகும். அதே மாதிரி அவங்க மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயமா கூட்டம் மிக பெருசாக ஒரு ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு போகக்கூடிய ஒரு இடத்துல நல்ல விதமான யோகியாக இருந்தாருன்னா தலைமை கூட நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்துரும். ஒரு பெரிய ஊருக்கு தலைவராக கூட மாற்றி விட்டுரும். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க மூலமாக ஆதாயங்கள் சம்பாதிக்கிறது, போக்குவரத்து எல்லா விஷயத்தையும் யோகமாக கொடுத்து மாற்றி கொடுத்துரும். பத்து ஐம்பது பேர்த்துக்கு வேலை வாங்கிட்டு இருப்பீங்க, அவங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. பத்து பேர்த்துக்கு ஒரு ஆளுக்கு கமிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துறையில் கொண்டு போய் விடுவார். ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு வேலைக்கு கான்ட்ராக்டராக நீங்கள் இருப்பீங்க, இரநூறு பேர் வேலை செய்வாங்க. இரநூறு பேர்த்துலேருந்து பத்து பேர்த்துக்கு ஒரு ஆள் கூலி நூறுரூவா அப்படின்னா ரெண்டாயிரரூவா நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க. கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள விட அவர் மூலமாக வந்திருக்கிறது ரெண்டாயிரரூவா, அவங்க பத்து பேர்த்துக்கான காசு உங்களுக்கு கமிஷனாக வரும். அந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துருவார். அவயோகி ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன்.